பள்ளி வளாகத்தில் பயங்கர தீ விபத்து. கண்முன்னே மனிதர்கள் கனலாக பதற வைக்கும் வங்கதேச சம்பவம். நேற்று முன்தினம் ஜூலை 21 வங்கதேச தலைநகர் டாக்காவில் பள்ளி வளாகத்துக்குள் போர் பயிற்சி விமானம் விழுந்து நொறுங்கியது. இந்த கோர விபத்தில் நேற்று வரை 19 பேர் பலியானதாக தகவல் இருந்தது. ஆனால் இன்று பலி எண்ணிக்கை 27 ஆக உயர்ந்து 170க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளனர். வங்கதேச வரலாற்றிலேயே இதுதான் மிக மோசமான விபத்தாம். விழுந்த விமானம் சீனாவில் தயாரிக்கப்பட்ட பழைய ரக F-7 PGI போர் விமானம் என்பது கூடுதல் தகவல். விபத்தை நேரில் பார்த்த பள்ளி ஆசிரியை பூர்ணிமா தாஸ், திடீரென காதை கிழிக்கும் இடி சத்தம் கேட்டது. வெளியே பார்த்தால் எனக்கு 2 அடி அருகில் இருந்த கட்டிடம் மொத்தமும் தீயில் எரிந்து கொண்டிருந்தது. பலர் தீயில் சிக்கி கருகிக் கொண்டிருந்தார்கள். எதுவும் செய்ய முடியாமல் கல்லாய் நின்றுவிட்டேன் என்று வேதனையுடன் கூறினார். உடனடியாக பாதிப்பில் சிக்காத 80% மாணவர்களை பாதுகாப்பாக வீட்டிற்கு அனுப்பிவிட்டார்களாம். மற்றொரு ஆசிரியை மஹரின் படுகாயமடைந்த நிலையிலும் சில குழந்தைகளை காப்பாற்றி மருத்துவக் குழுவிடம் ஒப்படைத்துவிட்டு சில மணி நேரத்தில் உயிரிழந்தது நெஞ்சை உருக்குகிறது. மாணவர்களும் மீட்புப் பணியில் ஈடுபட்டு தங்கள் நண்பர்களின் உடல்களை மீட்டது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு சில நிமிடங்களில் ஒரு விமானம் எத்தனை உயிர்களை பறித்திருக்கிறது பார்த்தீர்களா? இதுபோன்ற விபத்துகள் இனி நடக்காமல் இருக்க என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அரசு எடுக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள்.